அனைவருக்கும் வணக்கம். ரியல் 656 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் MATHESWARAN. எல்லோருக்கும் இரவு வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது இந்த பரந்த பிரபஞ்சத்தில் நாம தனியாவா இருக்கோம், வேறு கிரகத்தில் உயிர் வாழ முடியுமான்னு ஒரு கேள்வி தோணியிருக்கும். நம்ம சூரிய குடும்பத்திலேயே பூமிக்கு அடுத்தபடியா உயிர்கள் வாழ சாத்தியம் இருக்கான்னு விஞ்ஞானிகள் தீவிரமா தேடுற ஒரே கிரகம் செவ்வாய். ஆமாம், சிவந்த கிரகம்னு அழைக்கப்படுற மார்ஸ் பத்தி தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். செவ்வாய் ஒரு மர்மமான கிரகம். அதோட சிவந்த நிறம், பனி பிரதேசங்கள், மிகப்பெரிய பள்ளத்தாக்குகள், எரிமலைகள்னு பல அதிசயங்களை தன்னுக்குள்ள வச்சிருக்கு. பழங்காலத்துல இருந்தே மனிதர்கள் செவ்வாயை ஒரு கடவுளாவோ போர் கிரகமாகவோ பார்த்திருக்காங்க. ஆனா நவீன விஞ்ஞானம் நமக்கு செவ்வாய் பத்தின இன்னும் ஆழமான உண்மைகளை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் செவ்வாய் கிரகத்தோட தோற்றம், அதோட புவியியல் அமைப்பு, வளிமண்டலம், தண்ணீர் இருந்ததற்கான ஆதாரங்கள், இதுவரை அனுப்பப்பட்ட விண்கலங்கள், எதிர்கால செவ்வாய் பயண திட்டங்கள், அங்கே உயிர் வாழ முடியுமாங்கிற தேடல்கள்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி விரிவாக பார்க்க போறோம். ரியல் 656 உடன் இணைந்து இந்த சிவந்த கிரகத்தின் ரகசியங்களை அவிழ்ப்போம் வாருங்கள். நாம சின்ன வயசுல எல்லோரும் ஒரு முறையாவது நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்த்திருப்போம் இல்லையா? அந்த தூரத்துல ஒரு ஒளிருது பாரு, அதுதான் செவ்வாய் கிரகம்னு நம்ம பாட்டி சொல்லி கேட்டிருப்போம் அல்லவா? சிவப்பு கலர்ல மின்னிக்கிட்டே ஏதோ ஒரு மர்மத்தை தன்னுள்ள வச்சுக்கிட்டு மனித இனத்தை பல யுகங்களா கவர்ந்திழுத்து கொண்டும் இருக்கிற ஒரே கிரகம் என்றால் அது செவ்வாய்தான். ஆமாங்க, மார்ஸ். ஆதி காலத்துல இருந்தே இந்த செவ்வாய் கிரகம் நம்மளை ஆச்சரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. ரோமர்கள் இதை போர்க்கடவுளா பார்த்தாங்க. எகிப்தியர்கள், கிரேக்கர்கள்னு பல கலாச்சாரங்கள்ல செவ்வாய் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தது. ஆனா வெறும் கண்ணால பார்க்கறதுக்கும் அந்த கிரகத்தோட ரகசியங்களை விஞ்ஞான ரீதியா புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் பார்த்தீங்களா? 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விண்வெளி பயணம்ங்கிற கனவு நிஜமாக ஆரம்பிச்சப்ப விஞ்ஞானிகளோட முதல் குறிக்கோள்கள்ல ஒன்று செவ்வாய் கிரகமாகத்தான் இருந்தது. அங்கே என்ன இருக்கு? நம்மள மாதிரி அங்கேயும் உயிர்கள் இருக்குமா? அங்கே நாம வாழ முடியுமா? இந்த கேள்விகள் விஞ்ஞானிகளோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தது. சரி, எப்படியாவது அங்க ஒரு விண்கலத்தை அனுப்பியே ஆகணும்னு முடிவெடுத்தாங்க விஞ்ஞானிகள். ஆனா பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையிலான தூரம் சுமார் 5 கோடி கிலோமீட்டரில் இருந்து 40 கோடி கிலோமீட்டர் வரைக்கும் மாறுபடும். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு விண்கலத்தை அனுப்புறது சும்மா இல்லைங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பஸ் பிடிச்சு போற மாதிரியான வேலை இல்லை. இது ஒரு மெகா மற்றும் சவாலான பயணமாக இருந்தது. முதல் முதல்ல 1960களில் செவ்வாயை நோக்கி ரஷ்யா சில விண்கலன்களை அனுப்புச்சு. அப்போ அமெரிக்காவும் சும்மா இல்லை. NASA வில் இருக்கிற விஞ்ஞானிகளும் மரைன்கிற திட்டத்தின் கீழ் விண்கலன்களை வடிவமைச்சாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவ்வளவு எதிர்பார்ப்பு. ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு வந்தால் கூட பல கோடி டாலர் செலவும் பல வருஷ உழைப்பும் வீணாகுங்கிற பயம் இருந்தது. இந்த விண்கலங்கள் சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் பயணிக்கலங்க. பூமியில இருந்து செவ்வாயை அடைய கிட்டத்தட்ட 6 மாசத்திலிருந்து 8 மாசம் வரைக்கும் ஆகும். அவ்வளவு பெரிய பயணத்துல விண்கலத்தை எந்த பிரச்சனையும் இல்லாம வழி நடத்தணும். விண்வெளியில இருக்கிற கடும் கதிர்வீச்சு, அப்புறம் விண்கலம் சூடாகி வெடிக்காம இருக்கிறது, குளிராக உறைஞ்சு போகாம இருக்கிறதுன்னு எக்கச்சக்கமான சவால்கள் இருந்துச்சு. ஆனா அவ்வளவு சவால்களையும் தாண்டி 1965ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி அன்று ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்துச்சு. அமெரிக்காவோட மரைனர் 4 விண்கலம் செவ்வாய் கிரகத்தை வெற்றிகரமா நெருங்குச்சு. ஒரு நெருக்கமான பார்வை. முதன்முறையா செவ்வாயோட மேற்பரப்பை காட்டுற 22 கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் பூமிக்கு அனுப்புச்சு. அந்த புகைப்படங்கள் பூமியில இருக்கிற விஞ்ஞானிகளோட கண்களுக்கு கிடைச்சப்ப அவங்களோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க. பல வருஷ உழைப்பு, பல ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், பல ஏமாற்றங்களுக்கு பிறகு கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. கண்ணுல ஆனந்த கண்ணீர். ஆமா, நம்மால முடிஞ்சது, நம்ம விண்கலம் செவ்வாய்க்கு போயிடுச்சுன்னு அவங்களோட குரல்கள் கட்டுப்பாட்டு அறையில் எதிரொலிச்சிச்சு. ஆனா அந்த புகைப்படங்கள் ஒரு அதிர்ச்சியையும் கொடுத்துச்சு. செவ்வாய் வெறும் பாறை நிரம்பிய பள்ளங்கள் நிறைந்த ஒரு தரிசு நிலமா காட்சியளிச்சது. அங்க ஏலியன்ஸ் இருக்குமா, அங்கேயும் நம்மள மாதிரி உயிரினங்கள் இருக்குமான்னு பல நாளா நம்ம மனசுல இருந்த கேள்விக்கு முதல் பதில் கிடைச்ச மாதிரி இருந்தது. அந்த படங்கள்ல எந்த ஒரு உயிரினம் இருந்ததற்கான ஆதாரமும் இல்லை. அப்போ செவ்வாய் வெறும் ஒரு சத்தமில்லாத கிரகம் தானா? இந்த கேள்வி பல விஞ்ஞானிகளோட மனசுல ஓடினாலும் இந்த முதல் வெற்றி ஒரு ஆரம்பம் மட்டும்தான்னு அவங்க நம்புனாங்க. இதுதான் செவ்வாய் ஆராய்ச்சியோட முதல் படி. இந்த முதல் அடியே மனிதனோட விண்வெளி பயண வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துல பொறிக்கப்பட்ட ஒரு சாதனையா மாறுச்சு. அந்த மரைனர் 4 விண்கலம் கிட்டத்தட்ட 228 நாட்களா 52.3 கோடி கிலோமீட்டர் பயணிச்சு இந்த அரிய சாதனையை நிகழ்த்துச்சிங்க. என்ன ஒரு வியப்பு பார்த்தீங்களா? இந்த முதல் வெற்றிக்கு பிறகுதான் செவ்வாய் கிரகத்தை பற்றிய நமது தேடல் இன்னும் தீவிரமா, இன்னும் பல கோணங்கள்ல வளர ஆரம்பிச்சது. அந்த தேடல்ல என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த சிவப்பு கிரகம் நம்மளை இன்னமும் கவர்ந்திழுக்குதுன்னு நாம இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். ரியல் 656 உடன் இணைந்து இந்த சிவப்பு கிரகத்தின் ரகசியங்களை அவிழ்ப்போம் வாருங்கள். செவ்வாய் கிரகம்னா என்ன? இது சூரிய குடும்பத்துல பூமிக்கு அடுத்தபடியா, அதாவது சூரியன்ல இருந்து 4வது இடத்துல இருக்கிற ஒரு கிரகம்ங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் செவ்வாய் மட்டும் சிவந்தது போல இருக்குன்னு? நம்ம பூமியில இரும்பு துருப்பிடிச்சா எப்படி சிகப்பு கலர்ல மாறுமோ அதே மாதிரி செவ்வாயோட மேற்பரப்புல நிறைய இரும்பு தாதுக்கள் இருக்கு. இந்த இரும்பு தாதுக்கள் செவ்வாயோட மெல்லிய வளிமண்டலத்துல இருக்கிற ஆக்சிஜனோட சேர்ந்து துருப்பிடிச்சி, அதாவது இரும்பு ஆக்சைடு ஆகிடுச்சு. அதனால தான் மொத்த கிரகமும் ஒரு செங்கல் சிவப்பு நிறத்துல ஜொலிக்குதுங்க. செவ்வாய் கிரகத்தோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட அளவுல பாதியை விட கொஞ்சம் பெரியது. அதாவது நம்ம பூமியை 100 கிலோ எடைன்னு சொன்னா செவ்வாயோட எடை கிட்டத்தட்ட 10 கிலோ தான் இருக்கும். பூமியை விட சின்னதா இருக்கிறதால அங்கு ஈர்ப்பு விசையும் குறைவாகத்தான் இருக்குமுங்க. ஒரு நாள் எவ்வளவு நேரம்னு யோசிக்கிறீங்களா? செவ்வாய் கிரகம் தன்னைத்தானே சுத்திக்க ஒரு 24 மணி நேரம் 37 நிமிஷம் எடுத்துக்கும். அதாவது நம்ம பூமியோட ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆனா சூரியனை ஒரு தடவை சுத்திக்க அதுக்கு 657 பூமி நாட்கள் ஆகும். கிட்டத்தட்ட நம்மளோட 2 வருஷத்துக்கு கொஞ்சம் குறைவா. அதனால தான் செவ்வாயில ஒரு வருஷம் ரொம்ப நீளமா இருக்கும். அங்க ஈர்ப்பு விசை குறைவா இருக்குமான்னு கேட்டா ஆமாங்க.
பூமியில இருக்கிற ஈர்ப்பு விசையில 37% தான் செவ்வாயில இருக்கு. அதனால பூமியில 100 கிலோ எடை இருக்கிற ஒருத்தர் செவ்வாயில கிட்டத்தட்ட 38 கிலோ எடையில தான் இருப்பாரு. நம்மளால பூமியில குதிக்கிறதை விட 3 மடங்கு உயரமா அங்க குதிக்க முடியுமாம். எவ்வளவு ஜாலியா இருக்கும் பாத்தீங்களா? நம்ம பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் தான். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலவுகள் இருக்குங்க. அவங்க பேர் போபோஸ் மற்றும் டீமோஸ். இந்த நிலவுகள் ரொம்ப சின்னதா உருண்டையா இல்லாம ஒழுங்கற்ற வடிவத்துல இருக்கும். இது ரெண்டும் செவ்வாயோட ஈர்ப்பு விசையில சிக்கின விண்கற்களா இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. போபோஸ் செவ்வாய்க்கு ரொம்ப பக்கத்துல சுத்தி வர்றதால ஒரு காலத்துல செவ்வாயோட ஈர்ப்பு விசைகளை சிதைச்சி அதோட மேற்பரப்புல மோதலாம்னு ஒரு ஆராய்ச்சியும் சொல்லுது. என்ன ஒரு சோகமான முடிவு பார்த்தீங்களா? இப்போ செவ்வாயோட மேலப்பரப்பு எப்படி இருக்கு, அதோட காற்று மண்டலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செவ்வாயோட நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி பெரும்பாலும் சமவெளிகளாகவும் தெற்கு பகுதி உயரமான மலைகளாகவும் பள்ளங்களாகவும் இருக்கிறது. நம்ம சூரிய குடும்பத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய எரிமலை எங்க இருக்குன்னு கேட்டா நம்ம செவ்வாயில தான் இருக்குங்க. அதுதான் ஒலிம்பஸ் மான்ஸ். இதோட உயரம் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர். எவரெஸ்ட் சிகரத்தை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு பெருசுங்க இந்த எரிமலை. ஒரு பெரிய வட்ட வடிவத்தில் இருக்குங்க. இதோட அடிவாரம் 600 கிலோமீட்டர் அகலம் இருக்கும். இது எவ்வளவு பெரியதுன்னா பிரான்ஸ் நாடே இதுக்குள்ள அடங்கிவிடும் என்று கூட சொல்லலாம். என்ன ஒரு பிரம்மாண்டம் பார்த்தீங்களா? மலைகளை பார்த்தாச்சு. இப்போ ஒரு பெரிய பள்ளத்தாக்கை பார்க்கலாம் வாங்க. செவ்வாயில் இருக்கிற வாலஸ் மரினெரிஸ்ங்கிற பள்ளத்தாக்கு நம்ம பூமியில இருக்கிற கிராண்ட் கேன்யனை விட 4 மடங்கு நீளமா இருக்கும். சுமார் 4000 கிலோமீட்டர் நீளம், 200 கிலோமீட்டர் அகலம், 7 கிலோமீட்டர் ஆழம். இது செவ்வாயோட மேற்பரப்புல ஏற்பட்ட ஒரு பெரிய பிளவுன்னு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல இங்க தண்ணி ஓடி இருந்தா எவ்வளவு பெரிய ஆறா இருந்திருக்கும். நம்ம பூமி மாதிரி செவ்வாய்க்கும் துருவ பகுதிகளில் பனிக்கட்டிகள் இருக்குங்க. இந்த பனிக்கட்டிகள் வெறும் தண்ணி பனிக்கட்டிகள் மட்டும் இல்லை, உறைஞ்ச கார்பன் டை ஆக்சைடும் இதில் அதிகமாக இருக்கும். கோடை காலத்துல சில பனிக்கட்டிகள் உருகும், குளிர்காலத்துல இன்னும் அதிகமாக பனிக்கட்டிகள் உருவாகும். இதுவும் ஒரு சீசன் மாற்றம்தான் என்று கூட சொல்லலாம்.
செவ்வாய் கிரகத்தோட பல இடங்கள்ல பண்டைய காலத்துல தண்ணி ஓடி இருக்கலாம்னு நம்மளை ஆச்சரியப்படுத்துற மாதிரி பல கால்வாய்களும் ஆறுகள் ஓடியதுக்கான தடயங்களும் இருக்கு. ஒரு காலத்துல செவ்வாயில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி இருக்கலாம்னு இந்த தடயங்கள் நமக்கு சொல்லுது. செவ்வாய் ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கிறதால அங்கு நிறைய மணல் திட்டுகள் இருக்கு. அதோட மெல்லிய வளிமண்டலத்துல பலத்த காற்று அடிக்கும் போது இந்த மணலை தூசி புயலாக மாத்திடும். சில சமயங்கள்ல இந்த தூசி புயல் செவ்வாயோட பாதி கிரகத்தையே மூடிடும். பல வாரங்கள் வரைக்கும் நீடிக்கும் இந்த புயல்கள் செவ்வாய்க்கும் அனுப்பப்பட்ட ரோவர்களுக்கு பெரிய சவாலாக இருந்துச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. இப்போ அதோட காற்று மண்டலத்தை பத்தி பார்க்கலாம். செவ்வாயோட வளிமண்டலம் நம்ம பூமியோட வளிமண்டலத்தை விட கிட்டத்தட்ட 100 மடங்கு மெல்லியதுங்க. அங்க 95% கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு. நம்ம சுவாசிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் அங்க ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால தான் அங்க நம்மளால சாதாரணமா உயிர் வாழ முடியாது. இந்த மெல்லிய வளிமண்டலம் இருக்கிறதால தான் அங்க கடுமையான வெப்பநிலை மாற்றங்கள் இருக்கும். செவ்வாயோட சராசரி வெப்பநிலை -63 டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஆனால் பகல் நேரத்தில் பூமியோட பாலைவனங்கள்ல இருக்கிற மாதிரி 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். இரவு நேரத்துல -100 டிகிரி செல்சியஸுக்கும் கீழே போயிடும். என்ன ஒரு கடும் குளிரும் கடும் வெப்பமும் பார்த்தீங்களா? இந்த திடீர் வெப்பநிலை மாற்றங்களால அங்க உயிர் வாழ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்பப்படுது. இப்பொழுது நாம் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருந்திருக்கா, அங்க உயிர் வாழ முடியுமா? இந்த கேள்விதான் விஞ்ஞானிகளோட பல கால கனவு. செவ்வாயோட மேற்பரப்புல பல இடங்கள்ல களிமண் தாதுக்களும் உப்பு படிமங்களும் இருக்கிறத விண்கலங்கள் கண்டுபிடிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு காலத்துல திரவ நீர் இருந்ததற்கான மிக முக்கியமான ஆதாரங்கள் தாங்க. பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் ஒரு வெப்பமான ஈரப்பதமான கிரகமா இருந்திருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. அப்போ அங்க கடல்களும் ஆறுகளும் இருந்திருக்கலாம் என என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? சரி, இப்போ அங்க தண்ணி இல்லையான்னு கேட்டா ஆமா இருக்கு. செவ்வாயோட துருவ பனிக்கட்டிகள்ல அதிக அளவு நீர் பனிக்கட்டியா இருக்கு. அதே மாதிரி நிலத்தடியில் பல இடங்கள்ல உறைஞ்ச நீர் பனிக்கட்டிகளும் உப்பு கலந்த திரவ நீரும் இருக்கிறத ரோவர்கள் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த நிலத்தடி நீர் எதிர்காலத்துல செவ்வாய்க்கு போற மனிதர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். குடிக்கிறதுக்கு, விவசாயம் செய்யறதுக்குன்னு பல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம்.
செவ்வாயில் உயிரினங்கள் இருந்ததா? இந்த கேள்விக்கான பதில் இன்னும் முழுமையா கிடைக்கலங்க. ஆனா செவ்வாயோட வளிமண்டலத்துல மீத்தேன் வாயு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மீத்தேன் வாயு உயிர் செயல்பாடுகளால உருவாகலாம்னு கருத்து இருக்கு. ஆனா எரிமலை செயல்பாடு, புவியியல் காரணங்களாலையும் இந்த வாயு உருவாகலாம். அதனால இது இன்னமும் ஒரு பெரிய புதிராகத்தான் உள்ளது. பூமியிலேயே ரொம்ப கடுமையான வெப்பமான இடங்கள்லையும் ரொம்ப கடுமையான குளிரான இடங்கள்லையும் உயிர் வாழும் எக்ஸ்ட்ரீமோஃபைல்ஸுங்கிற நுண்ணுயிரிகள் இருக்கு. அதே மாதிரி செவ்வாயிலையும் நிலத்தடியில் கடுமையான சூழ்நிலையில் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் தேடிக்கிட்டு இருக்காங்க. வைக்கிங் விண்கலன்கள், கியூரியாசிட்டி ROVER, இப்போ சமீபத்தில் போயிருக்க பெர்சவரன்ஸ் ROVER எல்லாமே செவ்வாயில உயிர்கள் இருந்ததற்கான ஆதாரங்களை தேடிட்டு தான் இருக்கு. செவ்வாயோட மண்ணை ஆய்வு செய்கிறது, அங்க இருக்கிற பாறைகளை ஆய்வு செய்கிறதுன்னு எக்கச்சக்கமான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்குங்க. மரைனர் 4 ஆரம்பிச்ச அந்த பயணம் இப்போ எங்க வந்திருக்குன்னு பார்க்கலாம். மரைனர் விண்கலன்கள் முதன் முதல்ல செவ்வாயோட படங்களை பூமிக்கு அனுப்புச்சு. அப்புறம் வந்த வைக்கிங் லேண்டர்கள் செவ்வாயோட மேற்பரப்புல முதன் முதல்ல வெற்றிகரமா இறங்கி அங்க இருக்கிற மண்ணை ஆய்வு செஞ்சது. அதுக்கப்புறம் வந்த ROVER திட்டங்கள் தான் செவ்வாய் ஆராய்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சுங்க. சோஜர்னர் 1997 போய் சேர்ந்த சோஜர்னர் தான் செவ்வாயில் முதன் முதல்ல ஓடுன ரோவருங்க. ஒரு சின்ன ரோபோ கார் மாதிரி. ஸ்பிரிட் மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டி 2004ஆம் ஆண்டில் போய் சேர்ந்த இந்த ரெண்டு ரோவர்களும் பல வருடங்கள் செவ்வாயில் பயணம் செய்து நீர் இருந்ததற்கான பல ஆதாரங்களை கண்டுபிடிச்சது. கியூரியாசிட்டி 2012 கலே கிரேட்டருங்கிற ஒரு பெரிய பள்ளத்தில் இறங்கின கியூரியாசிட்டி ஒரு காலத்தில் அந்த இடத்துல உயிர் வாழ உகந்த சூழல் இருந்திருக்கலாம்னு கண்டுபிடிச்சது. அடுத்ததாக பெர்சவரன்ஸ் 2021 ஜெசீரோ கிரேட்டர்ல இறங்கின பெர்சவரன்ஸ் ROVER பண்டைய நுண்ணுயிர்கள் இருந்ததற்கான ஆதாரங்களை தேடுது. இது செவ்வாயோட பாறை மற்றும் மண் மாதிரிகளை சேகரித்து எதிர்காலத்துல பூமிக்கு கொண்டு வர்ற திட்டத்தோட போயிருக்கு. அடுத்தது இன்ஜென்யூட்டி ஹெலிகாப்டர். பெர்சவரன்ஸ் ரோவரோட போன இந்த குட்டி ஹெலிகாப்டர் செவ்வாயோட மெல்லிய வளிமண்டலத்துல முதன் முதலா பறந்து ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்துச்சுங்க. இது மனித வரலாற்றில் பூமிக்கு வெளியே ஒரு கிரகத்துல பறந்த முதல் விமானம்.
இந்த அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, பல நாடுகளும் செவ்வாய்க்கு விண்கலன்களை அனுப்பியிருக்கு. அதாவது ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி ESA என்று சொல்வோம். மார்ஸ் எக்ஸ்பிரஸ், எக்ஸோ மார்ஸ்னு பல திட்டங்களை செவ்வாய்க்கு அனுப்பியிருக்காங்க. இந்தியாவின் MANGALYAN 2014 இந்தியா அனுப்பிய MANGALYAN விண்கலம் ஆசியாவிலேயே செவ்வாய்க்கு வெற்றிகரமா விண்கலம் அனுப்பிய முதல் நாடுங்கிற பெருமையை நமக்கு தேடி கொடுத்துச்சு. சீனாவின் தியான்வென் 1 2021 சீனா ஒரு ஆர்பிட்டர், ஒரு லேண்டர், ஒரு ரோவர்னு 3 கருவிகளையும் ஒரே திட்டத்தில் செவ்வாய்க்கு அனுப்பி அங்க வெற்றிகரமா தரையிறங்கி சாதிச்சது. இப்போ நம்ம எல்லோரோட கனவும் என்னன்னா மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்புறது தான். NASA, எலான் மஸ்கோட SpaceX போன்ற பல தனியார் நிறுவனங்கள் மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்புறதுக்கான திட்டங்களை தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2030க்குள்ள மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்பணும்னு தீவிர இலக்கோட இருக்காங்க. செவ்வாயில குடியேற முடியுமான்னு கேட்டா முடியுங்கிற நம்பிக்கையோட விஞ்ஞானிகள் வேலை செய்யறாங்க. அங்க இருக்கிற தண்ணியை பயன்படுத்தி குடிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தயாரிக்கிறதுன்னு பயன்படுத்தலாம். டெர்ரோஃபார்மிங்கிற ஒரு திட்டமும் இருக்கு. அதாவது செவ்வாயோட வளிமண்டலத்தையும் வெப்பநிலையையும் மாத்தி பூமியை போல மனிதர்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்குகிறது. ஆனா இதுக்கு பல சவால்கள் இருக்குங்க. விண்வெளியில் இருக்கிற கதிர்வீச்சு, செவ்வாயோட மெல்லிய வளிமண்டலம், அங்க போற மனிதர்களோட மனநல சவால்கள்னு பல பிரச்சனைகளை நாம எதிர்கொள்ளணும். ஆனா மனிதனோட விடாமுயற்சிக்கு முன்னாடி இந்த சவால்கள் எல்லாம் சும்மான்னு நாம நிரூபிப்போம். ஆமாங்க, SEVVAI KIRAGAM அப்படிங்கிறது வெறும் சிவப்பு பாறைகள் கொண்ட ஒரு தரிசு நிலம் மட்டும் அல்ல. அது ஒரு காலத்தில் நீர் நிரம்பிய உயிர் வாழ்வதற்கு சாத்தியமான சூழலை கொண்டிருந்த ஒரு கிரகம். இன்னைக்கும் அதோட நிலத்தடியில துருவ பனிக்கட்டிகள்ல உயிர் வாழ்வதற்கான ரகசியங்களை தனக்குள்ள புதைச்சு வச்சிருக்கு. மனித இனம் செவ்வாய்க்கு பயணிக்கிறதுங்கிறது வெறும் அறிவியல் சாதனை மட்டும் இல்லைங்க, அது நம்ம இனத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. பூமிக்கு வெளியே ஒரு புதிய வீட்டை தேடும் மனிதனோட முடிவற்ற கனவோட ஒரு பெரிய பகுதியாகும் இது. இந்த பயணம் சவால்கள் நிறைஞ்சதா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு விண்கலமும், ஒவ்வொரு ரோவரும், ஒவ்வொரு ஆய்வும் செவ்வாயை பற்றிய நம்ம புரிதலை ஆழப்படுத்தி நாம அங்கே கால் பதிக்கும் நாளை இன்னும் நெருக்கமாக்குது. நம்மளோட அடுத்த தலைமுறை ஒருவேளை செவ்வாயில கால் பதிக்கலாம், அங்கே ஒரு புதிய நாகரீகத்தை உருவாக்கலாம். செவ்வாய் நமக்கு காத்திருக்கிற ஒரு புதிய உலகம், ஒரு புதிய சாகசம்.
இந்த பயணத்துல நாம எல்லோரும் ஒரு பகுதியா இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தை பற்றிய பல புதிய தகவல்களையும் அதனோட பயணங்களையும் விஞ்ஞானிகளோட உணர்வுபூர்வமான அனுபவங்களையும் தெளிவாக கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ரியல் 656 சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. மேலும் பல சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.